Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ UG TET நியமன தேர்வு ஜுவாலஜி மேஜருக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தில இருந்து வீட்ல இருந்து நீங்க உங்க கன்வீனியன்ட் டைமுக்கு படிக்கிற மாதிரி செம்ம சூப்பரா ஒரு Online Classes வந்து நாம இப்ப கண்டக்ட் பண்றோம். இத பத்தி தான் இந்த வீடியோல நாம டீட்டெயிலா படிக்க பார்க்க போறோம். இந்த UG TET நியமன தேர்வு ஜுவாலஜில நீங்க ஒரு போஸ்டிங்ஸ் கண்டிப்பா வாங்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா செம்ம வேல்யூபிளான தகவல்களை இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இந்த ஜுவாலஜி மேஜருக்கான இந்த சிலபஸ் வந்து லாஸ்ட் இயர் நமக்கு வந்த சேம் சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸ் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம வகுப்பு கொடுக்க போறோம். இந்த கிளாஸ் எப்படி இருக்கும்னா Online Class ஆகவும் ஜூம் கிளாஸ் ஆகவும், அதாவது ஆன்லைன் ரெக்கார்டட் கிளாஸ் ஆகவும் ஜூம் லைவ் கிளாஸ் ஆகவும் ஸ்டடி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் இந்த வடிவில தான் இந்த கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஜுவாலஜி கிளாஸ்க்கு உங்களுக்கு ட்ரெயின் பண்ணக்கூடிய ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஜுவாலஜி எக்ஸாம்ல வெற்றி பெற்று இப்போ ஆசிரியரா இருக்கக்கூடிய, நியமன தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியரா இருக்கக்கூடியவர்கள், அடுத்தது PG TRB தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியரா இருக்கக்கூடிய ஜுவாலஜி ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்களுடைய வழிகாட்டுதலை தான் உங்களுக்கு கிளாஸ் கொடுக்க போறாங்க. சோ இவங்களுடைய அந்த வெற்றி பெற்ற அந்த வழிகாட்டுதல் மூலியமா புதியவர்கள் எளிமையா பாஸ் பண்ண முடியும். சோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி டீமோட தான் இந்த கிளாஸஸ் வந்து நாம உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். மெயின் எங்களுடைய மோட்டிவ் ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க் வாங்க வச்சு சொந்த ஊர்லயே போஸ்டிங் வாங்க வைக்கிறது தான். அதனாலதான் எங்களுடைய மார்க் கட் ஆஃப் நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி நாற்பது அப்படிங்கிற ஸ்லாப் வந்து நம்ம செட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாஸ் ட்ரைனிங் நம்ம கொடுக்க போறோம். இந்த கிளாஸ் அவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்றதுக்கு ரெண்டு கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க, ஒரு நாலு ஃபேக்கல்டி டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்க யூஜி அச்சீவர், பிஜி அச்சீவர்ஸ், அப்புறம் நெட் செட் எக்ஸாம்ஸ் எல்லாம் குவாலிஃபைடான காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், அந்த மாதிரி ஒரு நல்ல நாலேஜ் உள்ள டீம் மூலியமா தான் ஜுவாலஜியும் தமிழ் தகுதி தேர்வையும் நாம வந்து இந்த கிளாஸ்க்கு கொடுக்க போறோம். ரைட், இந்த கிளாஸஸ் நாம எப்படி கொண்டு வர போறோம்னா கால்ஃபருக்கு முன்னாடி கால்ஃபருக்கு பின்னாடி அப்படின்னு ரெண்டு டைப்பா நம்ம வந்து கொடுக்க போறோம். கால்ஃபருக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா பிஃபோர் கால்ஃபர்ல ஒரு Study Plan ஒண்ணு கொடுக்க போறோம். எப்படி நீங்க படிக்கணும், எந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி. அப்போ அந்த யூனிட்ஸ்க்கான கிளாஸஸ நாம ரெக்கார்டு டைப்ல யூனிட் வைஸா ஒன் பை ஒன்னா மேக் பண்ணி நம்முடைய மொபைல் ஆப்ல அப்லோட் பண்ணிடுவோம். அப்ப நாங்க ஒன் பை ஒன்னா அப்லோட் பண்ண பண்ண நீங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கான டெஸ்டும் எழுதிக்க முடியும். அதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாங்க ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது before call for. After call for அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு Study Plan கொடுத்து ஜூம் மீட் மூலியமா லைவா night eight to nine thirty இந்த டைம்ல மினிமம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் டைமிங் தகுந்தாப்புல கிளாஸ் ஹவர்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பாங்க. சோ இந்த ஜூம் கிளாஸையுமே நாம ரெக்கார்டட் டைப்பாவும் கொடுத்துருவோம். ஒருவேளை கிளாஸ் மிஸ் பண்ணிட்டா நீங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இதுக்கும் நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தரோம். பிஃபோர் கால் ஃபர்லயுமே டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தரோம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிளாஸஸ் டைப் நாம கொடுக்குறோம். ரைட், இந்த கிளாஸஸ் எப்படி இருக்குன்னா ப்ரீ ரெக்கார்டபிள் டைப்ல நம்ம நம்முடைய மொபைல் ஆப் மூலியமா உங்களுக்கு ஷேர் பண்ண போறோம். நம்முடைய மொபைல் ஆப்போட லிங்க் உங்களுக்கு கொடுக்க போறோம். அதை பேஸ் பண்ணி படிக்கலாம். இருநூத்தி ஐம்பது கிளாஸஸ் மினிமம் இருக்கும். முன்னூறு மணி நேரங்கள் இந்த வகுப்புகள் உங்களுக்கு நடத்தப்படும். இதுல தேர்வு மட்டும் இருநூறு தேர்வுகள் நடத்த போறோம். அதன் மூலியமா பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து கேள்விகள் உங்களுக்கு டெஸ்டா வைக்க போறோம். சரி, இருநூறு டெஸ்ட் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு கேள்வி பதில் இருக்கும். செம்ம சூப்பரா இருக்கும். இந்த டெஸ்ட் பண்ணி எழுதுறதுக்கெல்லாம் ஒரு ஷெடியூல் நம்ம கொடுத்துட போறோம். இது ஒரு டைப்ல பிளஸ் ஜூம் லைவ் கிளாஸஸும் நடத்தப்படும். அந்த டைம் வந்து இந்த டைம் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாம நமக்கு early morning five to six அந்த மாதிரி டைம்லயும் கிளாஸஸ் இருக்கும். நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா டே டைம்லயும் கொஞ்சம் கிளாஸஸ் வைப்போம். அத்தனையுமே ரெக்கார்ட் பண்ணிடுவோம். அதையும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப நீங்க மிஸ் பண்ணாம எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ண முடியும். சோ இந்த டைப்ல கிளாஸ் இருக்கும். டவுட் கிளியர் செஷன் இருக்கும். கம்ஃபர்டபுள் டைம்ல எப்ப வேணாலும் நீங்க இதை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு அருமையான கிளாஸஸ் தான் நம்ம கொடுக்க போறோம். Next study materials. இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம எப்படி மேக் பண்ணிருக்கோம்னா, இந்த ஜுவாலஜி மேஜர்ஸ்க்கு டென் யூனிட்ஸ்க்குமே நம்மளுடைய சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி பிஜி உடைய சோர்ஸ் புக்கை பேஸ் பண்ணி அருமையா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மேக் பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக் லெவன்த் அண்ட் டுவெல்த்தையும் பேஸ் பண்ணி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணிருக்கோம். Full and full easy to study டைப்ல கான்செப்ட் பேஸ்ல இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஒன் லைனர் டைப்ல பாயிண்ட் பை பாயிண்ட் படிக்கிற மாதிரி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம். மொத்தம் டென் யூனிட்ஸ்க்கு பதினைந்து புத்தகங்கள் வந்து மெட்டீரியலா நம்ம மேக் பண்ணிருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸ் இது மாதிரி தான் பிரிண்டட் புக்ஸா சூப்பர் குவாலிட்டிஸ்ல இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஈஸியா படிக்கிற மாதிரி இருக்கும். இது போல உங்களுக்கு டோட்டலா மேஜருக்கு மட்டுமே பிப்டீன் புக்ஸ் ரெடிமேடா ஒரே செட் அட்மிஷன் போட்ட உடனே இதை அனுப்பிடுவாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்கும் ஒரு மெட்டீரியல் கிடைக்கும். அப்ப டோட்டலா பதினாறு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிரிண்டட் டைப்ல இருக்கும். இதனுடைய மினிமம் பேஜஸே ரெண்டாயிரத்தி அறுநூறு பக்கத்துக்கு மேல இருக்கும். அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல இந்த டைப்ல தான் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இப்படிதான் அந்த மெட்டீரியல்ஸ் நம்ம மேக் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு யூனிட் நம்பர் முதற்கொண்டு அதனுடைய யூனிட்டுடைய டைட்டில் முதற்கொண்டு இதுல நம்ம கொடுத்திருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட் Study Plan, அதாவது டெஸ்ட் பிளான். இந்த டெஸ்டை எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் டெஸ்டா கொடுக்கிறோம். Easy level, medium level, tough level. அப்போ உங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும்? ஒரு உங்க தேர்வுல நூத்தி ஐம்பது மார்க் இருக்கு அப்படின்னா ஒரு மினிமம் அதுல ஒரு முப்பது டு நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து செம்ம ஈஸியா இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுவோம், ஒரு நாற்பது டு ஐம்பது அறுபது கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஆவரேஜா மெயின்டைன் ஆகும். அப்புறம் லாஸ்டா ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ், நாற்பது டு ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கடினமா டஃபா இருக்கும். சோ இந்த டைப்ல தான் நாம easy level, medium level, tough லெவல்னு மூணு டைப் ஆஃப் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த டெஸ்ட நீங்க எனி டைம் எழுதிக்க முடியும், ரிப்பீட்டடா பிராக்டிஸ் பண்ண முடியும், மார்க் செக் பண்ணிக்கலாம், மார்க் அனலைஸ் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேஜருக்கும் சரி, தமிழ் தகுதி தேர்வுக்கும் சரி. அடுத்தது இந்த டெஸ்டோடைய கவுண்டிங்ஸ். இந்த டெஸ்ட ஒவ்வொரு யூனிட்டா நம்ம எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் வைஸ் டெஸ்டா டென் யூனிட்ஸ்க்கும் சேர்த்து ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு கேள்வி பதில் கொடுத்திருக்கோம். அப்புறம் ஃபுல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பத்து டாபிக் வரைக்கும் கவர் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டும் கொடுத்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேள்வி பதில் கவர் பண்றோம். இது வந்து unit wise topic test and full test. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு யூனிட்டையுமே அந்த ஹாஃப் யூனிட்டா பிரிக்கிறோம். அதாவது என்ன பிரிக்கிறோம்னா, ஒரு யூனிட்ல பத்து சாப்டர் இருக்குன்னா முதல் ஐந்து சாப்டர் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அடுத்த ஐந்து சாப்டர் வச்சு இன்னொரு டெஸ்ட், அதுதான் ஹாஃப் யூனிட் டெஸ்ட்னு சொல்லியிருக்கோம். மொத்தம் நமக்கு பதினோரு யூனிட்ஸ் இருக்கும். டோட்டலா ஜுவாலஜிக்கு பதினோரு யூனிட். அந்த பதினோரு யூனிட்டுக்கு பேஸ் பண்ணி தான் அந்த டெஸ்ட் இருக்கும். அதுல மொத்தம் இருபத்தி ரெண்டு டெஸ்ட் ஆஃப் யூனிட்டா கண்டக்ட் பண்ணி ஆயிரத்தி நூறு கேள்வி பதில்கள் அதுல டெஸ்ட் வைக்கிறோம். இது ஒரு டைப். அடுத்தது revision test, thirty percent of syllabus base பண்ணி ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட்டுக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த ரெண்டு யூனிட்டுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த மூணு யூனிட்டுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த மூணு யூனிட்டுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த ஒரு ரெண்டு யூனிட்டுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி சிலபஸ் அழகா, அதாவது மிக்சட் யூனிட்டா நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். இது ரிவிஷன் டெஸ்ட் ஒன்னு. ரிவிஷன் டெஸ்ட் டூல பிப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ், அதாவது முதல் ஐந்து யூனிட் ஒரு டெஸ்ட், அடுத்த ஆறு யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட்னு சொல்லி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் Model Tests வச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி மூணு Model Tests லாஸ்டா ஸ்டேட் லெவல் வச்சு டோட்டலா உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு கேள்வி பதில்கள் கொடுக்கப்படும். இந்த இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அடங்கும், அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி டெஸ்டும் அடங்கும், லெவன்த் அண்ட் டுவெல்த் டெஸ்டும் அடங்கும். இந்த அளவுக்கு ஒரு எலாபரேட்டான டெஸ்ட் வச்சு ஈஸியா உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்துல இந்த நியூ கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரைட், இப்போ இந்த கிளாஸஸ உங்களுக்கு என்னென்ன டைப்ல ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம், ஏன்னா இப்போ உங்களை படிக்க வைக்கிறோம், அப்பதான் நீங்க பாஸ் பண்ண முடியும். அப்ப அதுக்கு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்க ரெடியா இருக்கணும் மைண்ட் செட்டப் லெவல்ல. அப்ப டெய்லியும் படிக்கிறதுக்கான ரிப்போர்ட் எங்களுக்கு சப்மிட் பண்ணணும், நீங்க எழுதுற டெஸ்ட் மார்க் நீங்க சப்மிட் பண்ணணும், காலையில ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு படிக்கணும், நைட் ஒரு லெவன் வரைக்கும் படிக்கணும், daily minimum five to eight hours study பண்ற மாதிரி இருக்கும். நிறைய அசைன்மெண்ட் ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுப்போம். இது எல்லாம் உங்களுடைய வில்லிங்னஸ் பொறுத்து. என்ன ஃபாலோ பண்ணுங்க, எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருங்கன்னா அகாடமி கொடுக்குற ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா பாஸ் பண்ண முடியும். இல்லைன்னா எக்ஸாம் மட்டும் நீங்க ஜஸ்ட் எழுதிட்டு வர முடியும். அடுத்தது சாம்பிள்ஸ் வீடியோஸ். இப்போ இந்த ஜுவாலஜிக்கு நாங்க எப்படி கிளாஸ் எடுத்திருக்கோம், எங்களுடைய சாம்பிள் கிளாஸ் எப்படி இருக்கு நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல சாம்பிள் வீடியோஸ் லிங்க் இருக்கு, சாம்பிள் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இப்ப பாத்தீங்க இல்லையா, அந்த சாம்பிள் மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து கொடுத்திருக்கோம், அதை பார்க்கலாம். டெஸ்ட் அதனுடைய சிலபஸும் சாம்பிள்ஸ் பார்க்க முடியும். இது எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்திருக்கேன். இதை நீங்க கிளிக் பண்ணா நம்மளுடைய அபிஷியல் வெப்சைட்ஸ்குள்ள அது பிளே ஆகும். நீங்க ஓபன் பண்ணி அதை டவுன்லோடும் பண்ணி பார்க்க முடியும். மெட்டீரியலையும் டெஸ்டையும் டவுன்லோட் பண்ண முடியும். வீடியோ நீங்க பிளே பண்ணி பார்க்க முடியும்.
Online course fees twenty thousand charge பண்ணுறோம். இதில் Discount ஃபைவ் தௌசண்ட் இப்போ நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். Final fees fifteen thousand rupees. Twenty தௌசண்டில் five thousand rupees discount offer இப்போ கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதில் கொரியர் சார்ஜஸ் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும். ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொரியர் மூலிமா வீட்டுக்கு நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். ஃபுல் பேமெண்ட் பே பண்ணால் எல்லா சர்வீஸும் இமீடியட்டாக கிடைக்கும். இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபஸ்ட்டு பே பண்ணிடுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணிவிடுவோம். அது வித்தின் டே வந்துடும். அடுத்த ஒரு டென் டேஸில் fifty percent of payment balance pay பண்ணி நீங்கள் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் GPay number, PhonePe number, account number எல்லாமே இருக்கும். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எங்களுடைய அட்மினுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. எங்கள் ஸ்டாஃப் உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க.
இந்த யூஜில நாம நம்ம ஜுவாலஜி மட்டும் இல்லாம எல்லா மேஜருக்குமே கிளாஸ் எடுக்கிறோம். Online Class இருக்கு, டெஸ்ட் இருக்கு, மெட்டீரியல்ஸ் இருக்கு. சோ இப்ப இந்த நியூ ஜுவாலஜி கிளாஸ் நீங்க எப்ப ஜாயின் பண்ணாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிளாஸ் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஸ்ட் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மெட்டீரியல் கிடைக்கும். இதெல்லாம் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா வரக்கூடிய தேர்வுக்கு இப்ப இருந்து நீங்க தயாராக முடியும். உடனடியா ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல பாஸ் பண்ணி நீங்க ஒரு Geography Teacher ஆகிறதுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்துல செம்ம சப்போர்ட் பண்ண போறோம். இதை பயன்படுத்தி இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல நீங்க வெற்றி பெறதுக்கு நாங்க எல்லா விதமான சப்போர்ட்டும் உங்களுக்கு பண்ண ரெடியா இருக்கோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.